Maaman இந்த படத்தோட Trailer வந்ததுலேருந்து இந்த படத்தோட அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுலேருந்து இது மேலே வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்பு. காரணம் என்ன அப்படின்னா ரெண்டு விஷயம் இருக்கு. முதல்ல இந்த படத்துல இருக்கக்கூடிய அந்த பேர் அப்படிங்கிற ஒரு விஷயம், சூரிக்கெல்லாம் Ishwarya Lakshmi ஆடா அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருந்தது. Swasika வேற திரும்ப வராங்க, அதாவது லப்பர் பந்தில் வந்து தாறுமாறா Hit கொடுத்த Swasika வேற இதுல வந்து கமிட்டா வராங்க. அது மட்டும் இல்லாமல் பாலசரவணனா இருக்கட்டும், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பாபா பாஸ்கரா இருக்கட்டும், ராஜ்கிரணா இருக்கட்டும், ஒரு பெரிய கேஸ்ட் அண்ட் குரூவா இருக்கே, கிட்டத்தட்ட இது வந்து நம்ம வீட்டு பிள்ளை மாதிரியே இந்த படம் இருக்குமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு.
இந்த உலகத்தில் நீ பார்க்க போகிற முத முகம் உன் மாமன் முகமாக தான்டா இருக்கும்.
இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட கதை சூரியோடது, அதாவது Soori கதை எழுத அதை பிரசாந்த் பாண்டியராஜன் இயக்க போறார் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்தது. ஆக மொத்தம் இந்த ஒரு இரண்டு காரணங்களுக்காகவுமே காத்திருந்த ஒரு படம் தான் Maaman. ஒரு வழியாக அந்த படமும் இன்னைக்கு ரிலீஸ் ஆயிடுச்சு. இந்த படத்தை பற்றின விமர்சனத்தை தான் அந்த வீடியோவில் ஃபுல் லென்த்தாக பார்க்க போகிறோம். ஸோ மறக்காம ஃபுல்லாக அந்த வீடியோ பாருங்க. Malai Murasu Vibe presents இது படம் எப்படி இருக்கு, நான் உங்க விஜய் டாமினிக்.
நிறைய சொந்தங்க இருக்குடா.
இந்த படத்தோட ஒன்லைன் பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல இந்த படத்தில் நடித்த நடிகர்களும் அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த உறவு முறைகளையும் நம்ம பேசி ஆகணும். அப்போ தான் இந்த படத்தோட கதையும் ஒன்லைனும் நமக்கு புரியும். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம Soori அண்ட் Swasika இவங்க ரெண்டு பேரையும் பற்றி பேசணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Swasika இந்த படத்தில் Soori அவர்களுக்கு அக்கா அப்படிங்கிற ரோல் ப்ளே பண்ணியிருப்பாங்க. பாபா பாஸ்கர் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சுவாசிகாவோட கணவராக ப்ளே பண்ணியிருப்பார். சொல்ல போனால் சூரிக்கு வந்து மாமா, அக்கா வீட்டுக்காரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா Ishwarya Lakshmi அவங்க வந்து பார்த்தீங்கன்னா Swasika எங்கே ட்ரீட்மெண்ட் போகிறாங்களோ அந்த ஹாஸ்பிட்டலில் டாக்டராக இருக்கக்கூடியவங்க. ஸோ அக்காவை ட்ரீட்மெண்ட் கூட்டு போகிறப்ப Ishwarya Lakshmi வந்து பழக்கமாகி அதுக்கப்புறம் காதலாகி அப்படியே நாள் போக கல்யாணத்தில் முடிஞ்சு அப்படியே அதுக்குள்ளே நடக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் தான் ஒரு ஃபேமிலி ஆக்ஷன் ட்ராமாவாக நம்ம பிரசாந்த் பாண்டியராஜ் எடுத்திருக்காரு. சூரியோட கதை அப்படி தான் இருக்கு. ஸோ இந்த படத்தோட ஒன்லைன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்கா பாசத்தில் நம்ம எல்லாரையும் மிஞ்சக்கூடிய ஒரு நபராக தான் நம்ம சூரியண்ணன் அவர்கள் இருக்காரு. சொல்ல போனால் Swasika மேலே உயிரே வச்சிருக்காரு. அக்கா தான் எனக்கு இந்த உலகத்தில் எல்லாமே, அம்மா அப்புறம் தான் அக்கா, வீட்டுக்கார அப்புறம் தான் இந்த உலகத்தில் எல்லாமே அப்புறம் தான் எனக்கு அக்கா தான் ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லி. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுவாசிகாவுக்கு கல்யாணமாகி 10 வருஷமா குழந்தையே இருக்காது. அதனால அவங்க படக்கூடிய அவமானம் அசிங்கம் எல்லாத்தையுமே வந்து Soori அவர்களை ரொம்ப பாதிச்சிருக்கும். இது மட்டும் இல்லாமல் உனக்கு நான் தான் முதல் குழந்தை அப்படிங்கிற மாதிரியான ஒரு போர்ஷன்ஸ்லாம் இருக்கும். ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா 10 வருஷம் கழிச்சு சுவாசிகாவுக்கு குழந்தை பிறகு, தன்னோட அக்காவுக்கு 10 வருஷம் கழிச்சு குழந்தை பிறக்கிறதுனால பிறக்கிற குழந்தைய முதல்ல நான் தான் தூக்குவேன், அதுக்கப்புறம் நான் தான் முதல்ல பார்ப்பேன்னு சொல்லுவார். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அப்பான்னு சொல்கிற முன்னாடி மாமான்னு சொல்லணுங்கிற மாதிரி ஒரு நல்ல ஒரு சென்டிமெண்ட்லாம் இருக்கும். ஒரு கட்டத்தில் குழந்தையும் பிறந்துடும். அந்த குழந்தைய, அதாவது அவரோட மாப்பிள்ளைய ஒரு தாய் மாமன் எப்படியெல்லாம் செல்லமாக பார்த்துக்கிறாரு, எப்படியெல்லாம் வளர்க்குறாரு. ஒரு 8 வருஷம் 7 வருஷம் வந்து மாமாவோட அரவணைப்பிலே வாழ்ந்த ஒரு குழந்தை, ஒரு மாப்பிள்ளை. ப்ளஸ் அதை வந்து அவர் அந்த பையன் இல்லாமல் இருக்க முடியாத Soori, உலகத்தில் யாரை வேணால் விட்டு கொடுத்துருவாரு, அந்த மாப்பிள்ளை சொல்கிற வார்த்தையை தட்டவே முடியாத இடத்துல இருக்கக்கூடிய Soori. ஒரு மாமா மாப்பிள்ளையோட உறவு அவங்கள சுற்றி இருக்கவங்க கூடியவங்களெல்லாம் எங்கெங்கே பாதிக்குது, எப்படியெல்லாம் பாதிக்குது, இதனால என்ன மாதிரியான ரிஃப்ளெக்ஷன்ஸ் ஏற்படுது, இதை எப்படி அவங்க சால்வ் பண்ணுறாங்க அப்படிங்கிறதான் கதையே.
நீ பெரியவன் ஆனதுக்கப்புறம் இந்த மாமன் உனக்கு நிறைய செய்ய போறேன்டா.
என்னடா ரொம்ப சிம்பிளான கதையாக இருக்கே, இதுதான் படமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். முதல்ல நானே அப்படி தான் நினச்சேன். அதோட நம்ம சூரியனோட கதை வேறு, இது எப்படி வந்து உள்ள மேக்கிங்காக இருக்க போது எப்படி எலவேட் பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இருக்கக்கூடிய நிறைய டேரக்டர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா அவங்களே கதை எழுதி அவங்களே படம் எடுத்து அவங்க Screenplay கொடுத்தே அப்படி ஒன்றும் கொடுக்க முடியல. ஆனால் சூரியனோட கதையை எடுத்து இங்கே பிரசாந்த் பாண்டியராஜ் வந்து இப்படி ஒரு மேக்கிங்கை கொடுத்துருக்காருங்கிறது முதல்ல அவருக்கு தான் நம்ம ஹேட்ஸ் ஆஃப் சொல்லணும். எப்பவுமே பாசிட்டிவ் நெகட்டிவ் லாஸ்ட்டாக சொல்லுவோம், பட் ஃபஸ்ட்டு ஹேட்ஸ் ஆஃப் வந்து பிரசாந்த் பாண்டியராஜ். ஆனால் அந்த ஒரு விஷயத்தை அவரோட மனசில் உள்வாங்கி எடுத்திருக்காரு. ஒரு பக்கம் ப்ரூஸ்லி, இன்னொரு பக்கம் விலங்கு, அவரோட ஜேர்னருக்கு சம்மந்தமே இல்லாத ஒரு படம் தான் இது. ஆனால் அந்த மேக்கிங் இருக்கே, ஸ்டார்ட்லேருந்து எண்டு வரையும் ஒரு அன்வான்ட் ஃப்ரேமோ அன்வான்டான Screenplay யோ கிடையாது. அப்படியாப்பட்ட ஒரு மேக்கிங்காக இருந்தது. ஸோ பிரசாந்த் பாண்டியராஜ் அதுக்கப்புறம் Soori இவங்களோட காம்போ இங்கேயே ஜெயிச்சதுனால படத்தை பற்றி நம்ம அதுக்கு மேலே சொல்ல தேவையே கிடையாது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த படம் நகர்ற விதம், அதாவது இந்த படத்தில் Climax இல் வந்து Soori ஒரு டைலாக் ஒன்று சொல்லுவார். உள்ள நிறைய பிரச்சனைகள் நடந்துடும். அதாவது ஒரு மாமா மாப்பிள்ளை வந்து ரொம்ப அந்யோன்யமாக இருந்தால் ஒரு கணவன் மனைவிக்குள்ளே எந்த அளவில் வந்து பிரிவுகள் ஏற்படும், எந்த அளவு பிளவு ஏற்படும் அப்படிங்கிற ஒரு விஷயமா இருக்கட்டும். இதை கூட Soori வந்து நிறைய இடங்களில் புரிஞ்சுக்காம அவங்க அக்கா கூட சண்டை போடுறது, ஒய்ஃபோட சண்டை போடுறது, ஒரு கட்டத்தில் நமக்கே ரொம்ப டென்ஷன் ஆகிடும். ப்ராக்டிக்கலாக யோசிங்க, இது என்னடா இது ப்ராக்டிக்கலாக எப்பறம் செட் ஆகும்? நம்மளுக்கு கல்யாணம் ஆனதுக்கப்புறமா கூட நம்ம எப்படி மாப்பிள்ளை மாப்பிள்ளன்னு இருப்போம், நமக்கு பொண்டாட்டி இருக்குது, நம்ம எப்படி வந்து நம்ம மாப்பிள்ளை முக்கியம்னு எதிர்பார்ப்போம், ப்ராக்டிக்கலான இடத்துக்கு வரணுமேனு சொல்லி இருக்கிற Audience எல்லாருமே ஒரு கட்டத்தில் அப்படியே வெறியாக்குற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கும். ஒரு 10 நிமிஷம் போர்ஷன் ஒன்று இருக்கும் Climax, அதான் Climax அந்த படத்துக்கு. அந்த Climax இல் மட்டும் அப்படி ஒரு டைலாக் இல்லை, அப்படி ஒரு காம்ப்ரமைஸ் இல்லை அப்படின்னா இந்த படம் ஒன் ஆஃப் the toxic, ஒரு ராங் பேரண்டல் கைடு இருக்கக்கூடிய படமாக மாறி இருக்கும்.
பெரியவங்களுக்குள்ள என்ன சண்டை வந்தாலும்
நான் கிட்டத்தட்ட Climax வரை அதான் பயந்து என்ன சூரியன் அதான் சொல்லுவாங்களே, சார்பேட்டா சொல்லுவாங்க, தேர் எழுத்து தெருவில் விட்டுறாரான்னு சார்பட்டா பரம்பரையில் ஒரு டைலாக் இருக்கும். படத்தை இவ்வளோ எமோஷனை கேரி பண்ணி Climax இல் எதுவும் பண்ணிடாதீங்க, இந்த படம் டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்புக்கு ஒரு எக்ஸாம்பிளாக மாறி நினச்சிட்டு இருக்கப்ப சூரியன் ஒரு டைலாக் ஒன்று இறக்கி விடுவார். அந்த டைலாக் வந்து ஒட்டுமொத்த படத்தையும் ஒட்டுமொத்த விஷனையும் மாற்றிடும். ஏன்னா அதுக்கேற்ற மாதிரி தான் உள்ள வந்து அவ்வளோ நேரம் படங்கள் வந்து மூவ் ஆகும். ஒரு கட்டத்தில் Ishwarya Lakshmi வந்து சூரிய கல்யாணம் பண்ணிடுவாங்க. கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் அவர் கூட நெருக்கமாக இருக்கணும், அதையும் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறப்பலாம் இந்த லட்டு அப்படிங்கிற குழந்தை உள்ளே வந்துட்டு இருக்கும். இந்த குழந்தை உள்ளே வர்றது இவங்க ரெண்டு பேருக்குள்ள தான் பிரச்சனை ஆகிட்டா அதான் கிடையாது. இந்த பையன் லட்டுன்றவன் நம்ம சூரிக்கிட்ட இருக்கிறதுனால அவங்க அம்மாவுக்கு வந்து எப்படி அந்த பையனை மிஸ் பண்ணுறாங்க, அவங்க அப்பா எப்படி மிஸ் பண்ணுறாரு. அதாவது எப்பயுமே இந்த படம் வந்து முதல்ல கொஞ்ச நேரம் பார்க்கப்பட்டது காட்டப்பட்டது எல்லாமே சூரியோட பார்வையில தான். என்னால் லட்டை விட்டு இருக்க முடியாது, அவனால் என்னை விட்டு இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி அவரோட பார்வையில இருந்தது. படம் கொஞ்சம் நவுந்ததுக்கு அப்புறமா வேற வேற ஆட்கள்கிட்ட இருந்து கதை வர்றப்பெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த குழந்தை ஓங்கிட்டே இருக்கே, அப்போ பாபா பாஸ்கருக்கு எப்படி ஃபீலிங் இருக்கும், பெத்த அப்பாவுக்கு எப்படி இருக்கும், அம்மாவுக்கு எப்படி இருக்கும், உன்னை நம்பி கல்யாணம் பண்ண வந்த Ishwarya Lakshmi க்கு எப்படி இருக்கும், உன்னோட அம்மாவுக்கு எப்படி இருக்கும்னு சொல்லி அந்த கதையை வேற வேற பிளாட்ல காட்டுறாங்க பார்த்தீங்களா. அந்த எமோஷன்ஸ் வந்து கேரி பண்ணி எடுத்துட்டு போயிருக்காரு. அது பயங்கரமான ஒரு விஷயம். இது மட்டும் இல்லாமல் ராஜ்கிரண் நம்ம வந்து இப்போ லாஸ்ட் டைம் ஏழகனில் பார்த்தோம், அப்போ நினைச்சோம் வயசாயிடுச்சுன்னா அவரை வந்து ஒரு பக்கம் உட்கார வைக்க வேண்டியதுதானே, அவர் எது கஷ்டப்படுத்துறீங்க அப்படிங்கிற மாதிரி. இந்த படத்துலையுமே ராஜ்கிரண் நடிச்சிருப்பாரு. அங்கங்கே லைட்டாக ஒரு மாதிரி தான் இருக்கும். ஆனால் ராஜ்கிரனோட அந்த ஒரு கேரக்டர் எங்கே பீக் ஆகுதுன்ற ஒரு விஷயம் இருக்கும். அது Climax உக்கு முன்னாடி ஒரு இடத்துல பயங்கரமாக பீக் ஆகும்.
குடும்பமே ரெண்டா பிரிஞ்சாலும் யாரு யாரை விட்டு போனாலும்.
அந்த கேரக்டரை வச்சதுக்கான ஒரு நோக்கம் இருக்கும்ல. ஏன்னா இதில் யாருமே வேஸ்டான ஒரு கேரக்டராகவே, ஒரு அன்வான்ட் கேரக்டராகவே இருக்க மாட்டாங்க. ஸோ ராஜ்கிரணை வச்சதுனால ஒரு மிகப்பெரிய இம்பாக்ட் இந்த படத்தில் நடக்கும். அந்த ஒரு விஷயமும் வந்து ஒரு சூப்பரான விஷயம். ஓவராலாக சொல்ல போனால் இந்த மே மாதத்தில், அதுவும் இன்றைக்கி 4 படம் ரிலீஸ் ஆகிருக்கு. இந்த 4 படத்தில் ஒரு பக்கம் டிடி நெக்ஸ்ட் லெவலாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் 11 அப்படிங்கிற ஃபிலிமாக இருக்கட்டும், ஜோரா கைத்தட்டாங்க இருக்கட்டும், Maaman ஆக இருக்கட்டும், இந்த 4 படங்களில் Maaman வந்து ஒரு நல்ல கமர்ஷியல் ஃபேமிலி சென்டிமெண்ட்டான ஒரு Film தான். அதுவும் இந்த மேலே சம்மர் லீவில் வேறு விட்டுருக்காரு. கண்டிப்பாக சூரியனை பந்தயம் அடைச்சிருவார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. எப்படி சொல்கிறது, ஒரு ஃபேமிலியில் இருக்கக்கூடிய நடக்கக்கூடிய நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் நடக்கும். கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு அக்கா தம்பி தங்கச்சி அண்ணன் உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், கல்யாணம் ஆனதுக்கப்புறமா மாறக்கூடிய ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், அது ஏன் மாறணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். ஏன்னா நம்மளை கல்யாணம் பண்ணிட்டு வர்றவங்க நம்மள்ட்ட என்ன எதிர்பார்ப்பாங்க அப்படிங்கிற காட்டுற ஒரு விஷயங்கள்லாம் ரொம்ப காம்ப்ரமைஸ்டாக இருக்குது. சொல்லப்போனால் இது குடும்பங்கள் கொண்டாடும் வெற்றி அப்படின்னு சொல்கிறத விட அம்மாக்கள், மாமியார்கள், நாத்தனார்கள், அக்காக்கள் கொண்டாடக்கூடிய வெற்றியாக தான் இருக்கும். படம் ஆரம்பித்ததுலேருந்து Climax வரையும் சென்டிமெண்ட்டாக போட்டு கொடுத்து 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 நம்மளை சென்டிமெண்ட்டில் அழுக வச்சு அப்படி தான் அனுப்பியிருப்பாங்க. என் பக்கத்துலலாம் ஒரு புள்ள உட்காந்து படம் பார்த்தது கண்ணீர் விட்டு தார தாரே அழுது அப்படி தண்ணி வடிஞ்சு தேட்டர் விட்டு வெளில போயிட்டு இருக்கு. அந்தளவு ஒரே அழுகை. எனக்கு இவ்வளவுக்கு ப்ரெஸ்ஸில் இருக்கிறாங்க, ப்ரெஸ்ஸில் இருக்கிறவங்களே அழுகிறது தான் நமக்கு இவ்வளோ ஒரு ஷாக்கான ஒரு விஷயம். ஸோ ஆக மொத்தம் அனைவரையும் சென்டிமெண்ட்டால் கட்டி போட்டுட்டார் சூரியனை. இது வந்து சிட்டிஸில் எந்த அளவு வந்து பெரிய அளவில் ஓடுன்னு தெரியல, பட் கிராமப்புறங்களில் நல்லா ஓடக்கூடிய ஒரு படம். அதான் நம்ம வீட்டு பிள்ளை மாதிரி, டான் மாதிரி, இது மாதிரியான ஒரு ஃபேமிலி கதைக்களம் இருக்கக்கூடிய ஒரு படம் தான். மறக்காமல் எல்லாம் Maaman போய் தியேட்டரில் பாருங்கள். கிராமப்புறங்களில் நிறைய பேருக்கு செட் ஆகும். இது மட்டும் இல்லாமல் கிராமத்துலேருந்து புலம்பெயர்ந்து வந்து இங்கே சிட்டியில் தன்னோட ஃபேமிலியை மிஸ் பண்ணக்கூடியவங்க, இது மாதிரியான ஃபீலிங்லாம் பார்க்குறப்போ நம்மளுக்கு ஆப்ட் ஆகிற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும். யார் யாருக்கெல்லாம் Maaman படம் பார்த்து என் வாழ்க்கையில் இது மாதிரி நடந்ததுப்பா, நீ சொல்கிற கரெக்டு தான்ப்பா, நிறைய பேர் இப்போ இதெல்லாம் மிஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு கருத்துக்கள் தோணும்ல, அந்த கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மாலை முரசு வைபை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.